அட என்னங்க பெரிய மாமியார் மருமகள் சண்டை, அம்மா பொண்ணு சண்டை பார்த்திருக்கீங்களா? இந்த தனுஷ் விஐபி படத்துல சொல்ற மாதிரி எங்க அம்மா எல்லாம் டெரருங்கன்ற மாதிரி இந்த டுவெல்த் வரைக்கும் அவ்வளவா திட்ட மாட்டாங்க. காலேஜ் டூ கல்யாணம் பண்ணிட்டு போற வரைக்கும் கண்டபடி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. நாயை, சனியை, எருமை, தத்திரம், பைத்தியம் இப்படின்னு ஏகப்பட்டது வரும் வாயில. உங்க வீட்டுல எல்லாம் என்ன வரும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் தூங்குது பாரு பன்னி மாடு, உருப்படியா வீட்டுல ஏதாவது பண்ணுதா, தண்டத்துக்கு இருக்குதுன்றது. அது படுத்து படுக்கையாது எடுத்து வைக்குதா? வீட்டுல ஒரு வேலை செய்யறது இல்ல, எதையும் பண்றது இல்ல, வாய் மட்டும் பார்க்கணுமே நல்ல நீளுன்னு சொல்லிட்டு அம்மா கண்டமணிக்கு திட்டுவாங்க. ஆனா அதுவே மாமியார் ஏன்னு கூப்பிட்டா போதும், என்னதே ஏன்னு கூப்பிட்டாங்களா, நான் உங்களை விட மாட்டேன், மாமியார் அராஜகம், மாமியார் கொடுமைன்றது என்ன பார்த்து ஏன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு மூக்கால அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. இந்த புகுந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அந்த டைம் உங்க அம்மாலாம் உங்களை எப்படி பேசுவாங்கன்னு நினைச்சு பாருங்க. அதுக்கு நம்ம மாமியாரே எவ்வளவோ தேவலான்னு இருக்கும். அப்புறம் இந்த வந்த ப்ரொவிஷன்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்னா திடீர்னு நைட் சீஸ் கேக் சாப்பிடணும்னு தோணுச்சு.
ஆஹா.
நைட்டு டுவெல் ஓ கிளாக் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்ன ஸ்மூத்து, செம்ம டேஸ்ட். ஆனா அதுல இருக்கிற பிஸ்கெட்ஸ் ஒரு தடவை கூட நான் சாப்பிட்டது கிடையாது. ஒரு சரி சரி ஒரே தடவை சாப்பிட்ருக்கேன். ஆனா எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.